Hi friends, welcome back our channel lifestyle of VelPriya. இப்போ தான் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். எனக்கு வந்து கேக் பண்ணணுன்னு ரொம்ப நாள் ஆசைங்க. அதனால தான் சரி கேக் வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணி பார்த்தேங்க. ரொம்ப ஹெல்த்தியான கேக் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கேக்குக்கு தேவையான எல்லா பொருளும் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்ததை வந்து ஒவ்வொன்றா வந்து உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். எனக்கு புது புது டிஷ்ஷஸ்லாம் வந்து ட்ரை பண்ணுறது ரொம்ப பிடிக்குங்க. அதில் வந்து கேக்கும் வந்து ஒரு இதுங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கணுன்னு நான் எப்போவுமே வந்து நினைப்பேங்க. அதனால தான் சரி ஹெல்த்தியாக ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணேங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை வந்து ஒரு கப்பு வந்து போட்டுக்கோங்க. அது போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய் வந்து ஒரு கால் கப்பு வந்து உருக்கி அதை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மூணையும் நல்லா விஸ்க வச்சு கலந்துக்கோங்க. நாட்டு சக்கரை கரையிற வரையும் கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேக்குக்கு வந்து மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து கொக்கோ பவுட்ரு வந்து கால் கப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா வந்து கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்தது உப்பு வந்து கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. மாவில் சின்ன சின்ன கட்டி இருக்குங்க, அதை வந்து நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. அது சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் விஸ்கை வச்சு நல்லா வந்து கலந்துக்கோங்க. அது கலந்ததுக்கப்புறம் வெனிலா எசன்ஸ் வந்து கொஞ்சம் ட்ராப் விட்டு அதையும் வந்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. பேட்ரு வந்து இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம வந்து கேக் வந்து பேக் பண்ணுற அந்த டின்னில் வந்து பட்டர் சீட்டை போட்டு அதில் வந்து பட்டரை வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து பட்டர் பேப்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா அதுக்கு பதிலாக பட்டரை மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதில் வந்து மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்புறம் வந்து இந்த கேக்குக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கிற அந்த மாவு வந்து அதில் வந்து ஊற்றிக்கோங்க. அது ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா வந்து டேப் பண்ணி எடுத்துக்கணுங்க. இட்லி பாத்திரத்தில் தான் கேக் வந்து ரெடி பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து தூளுப்பு வந்து போட்டுட்டு அது வந்து ஃபைவ் மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் பேட்டரை வந்து அதில் வச்சு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. கேக் பேட்டரு வைக்கிறத வந்து கிளிப் எடுக்க மறந்துட்டேங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து பக்கத்தில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்களா, அதனால் வந்து நான் மறந்துட்டேங்க. எடிட் பண்ணுறப்ப தான் நானே வந்து பார்த்தேங்க. அடுத்தது கேக் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் வந்து பட்டரை வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒன் ஹவருக்கு வந்து நல்லா வந்து காயாமல் இருக்குங்க. அடுத்தது வந்து அதில் டெக்கரேட் பண்ணுறதுக்காக டைரி மில்க் சாக்லேட் வந்து அதை வந்து நல்லா வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் கேக் வந்து ஆறிடுச்சுங்க. அதில் வந்து கத்தியை வச்சு சைடில் இருக்கிற ஓரெல்லாம் வந்து லைட்டாக வந்து நம்ம இது பண்ணி விடுங்க. அது பண்ணதுக்கப்புறம் கேக் வந்து பாருங்கள் ரொம்ப அழகாக சூப்பராக வந்து வந்திருக்குங்க. நிஜமாவே நம்ப முடியலங்க. ஃபஸ்ட் டைமாக நான் செஞ்சு சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளால் முடியாதுங்கிறது எதுவுமே இல்லைங்க. உண்மையாலுமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கேக்கை வந்து டிசைன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு வந்து நான் மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற டைரி மில்க் சாக்லேட்டை வந்து மேலே வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கிறாங்க. அது நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஜெம்ஸ் மிட்டாய் வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக வாங்கினாங்க. அதை வந்து எல்லா பக்கமும் வச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திராட்சை, முந்திரி, பாதாம் இதெல்லாமும் வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம்னு சொல்லி டெக்கரேட் பண்ணிக்கிட்டாங்க. சரி, டெக்கரேட் பண்ணி பா சாப்பிட்றப்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதனால தான் வந்து அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் வந்து இந்த மிட்டாயெல்லாம் அதிகம் கொடுக்கலங்க. நாங்களே இதை சாப்பிட்டுக்கிட்டோங்க. இந்த கேக்கு பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்க. நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியான கேக் வந்து ரெடி பண்ணது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இப்படி வந்து நல்லா வரும்னு நான் வந்து கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலங்க. நானே தான் வந்து எல்லாம் வந்து ரெடி பண்ணேங்க. இந்த மாதிரி டிசைன் கொடுத்தா நல்லாயிருக்கும், நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு எனக்காக வந்து சும்மா தோணுச்சுங்க. அதை வச்சு தாங்க ட்ரை பண்ணேன். மற்றபடி வேறு எதை பார்த்துமே நான் ட்ரை பண்ணலங்க. சும்மா வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா இருந்துச்சுன்னா ஓகே அப்படின்னு சொல்லி தாங்க ட்ரை பண்ணேன். பாருங்கள், கேக் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஹெல்த்தியான Chocolate Cake வீட்டிலேயே ரெடி பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. என் குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டாங்கங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணி கொடுங்க. உங்கள் குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.